ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். ஆதிநாயகம் அரசர் நாயகம் ஆன என்குரு நாயகம் ஆதி அந்தமும் தான் கடந்து என்னை ஆண்ட என் குல நாயகம். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குரு பெருமான். திருமறை குரு பெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் எந்நூல் பார் சொல்லும் சொல்லும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல் பார் சொல்லும் சொல்லும். அப்போ அந்த வேதநூலாக திருநூலாக நின்று விளங்கி கொண்டு அவர்கள் என்றென்றைக்கும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வேத வாசகமாக திருமறையின் வாசகமாக நின்று விளங்கி கொண்டு அவர்கள் அந்த துணியாக இருந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் துணியாகிய அந்த ஆலவாயிலிருந்து வெளியாகிய அந்த துணியின் வாசகமாகிய நமது வேதத்திலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருமெய்ஞான குரலிலிருந்து ஒரு திருவாக்கியத்தின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டேன். இங்கே வந்து நமக்கு அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம். அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ உயிர் அழியாதது. அப்போ அந்த அழியாத உயிர் எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு அற்புதமாக இந்த திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் முப்பத்தி மூணுல ஸ்பஷ்டமாக அந்த அற்புதம் விரிந்த முப்பெரும் சூளாக அதை நமக்கு எடுத்து வெளியாக்கி வச்சிருக்காங்க. அது என்ன என்பதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே திருவாக்கியம் எண் முப்பத்தி மூன்று, பக்கம் எண்
பக்கம் எண் இருநூத்தி ஒன்பது. அப்படியே ஒரு உண்மையான ஞான குருபரன் கிட்டினாலும் அவர்கள் இவனை லேசில் ஏற்றுக்கொள்வார்களா? பனிரெண்டு ஆண்டுகள் அற சோதித்த பிறகுதான், உடல் பொருள் ஆவி மூன்றையும் தத்தமாக பெற்று கொண்ட பிறகுதான் இவனுக்கு அந்த அழியா பெருநிதியமாகிய நித்திய பரம ஞானத்தை தருவார்கள்.
அப்போ குரு சிஷ்யன், குரு சீடனுடைய உறவுகளை பற்றி பேசி வர்றாங்க. அப்போ நமது தெய்வம் அவர்கள் இந்த மெஞ்ஞானத்தை பெறுகிற வரைக்கும் என்ன சட்டம் இருந்ததுன்னா, குருபெருமான் அவர்கள் தான் சீடனை வந்து பரிசோதனை செய்து ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை இருக்குது அப்படின்னா, சீடர்கள் தான் வந்து குருவை சோதிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இன்றைய காலகட்டத்தில் அல்லவா? அப்போ அதனால் இங்கே வந்து அவர்கள் பட்ட பாடு அதை பற்றி அந்த அனுபவத்தை இங்கே எடுத்து நமக்கு மின்னி காண்பிக்கின்றார்கள். ஏன்னா அந்த போலி குருமார்கள் இங்கே தான் செம்மறி ஆட்டு கூட்டம் போல பெருகிருச்சு அல்லவா? அதனால் நம்ம தான் வந்து இவர்கள் நிஜமாகவே உண்மையான ஆசான் தானா என்று இந்த போலி வேடதாரிகள் தாடியும் சடை வளர்த்து தலை சிரைத்து தாவளரம் கோடுடன் காயாசமும் பூண்டு பாடியோக தண்டும் குரடும் வெறும் வேடிக்கையினாலே இந்த ஞானம் தேடி வருமோ என்றெல்லாம் நமக்கு பூரண புதையல்ல அந்த எச்சரிக்கை வசனங்களை வழங்கியிருக்காங்கல்லவா? அதன்படி நம்ம இப்போ அசலான அந்த தெய்வத்தை நம்ம தரிசித்து அவர்களுடைய அனுபவத்தில் நம்ம இப்போ வந்து அந்த புழக்கத்தில் நம்ம இப்போ வந்து அவர்களுடைய அருள் வர்ஷிப்பில் நம்ம இப்போ கலந்து இருக்கிறோம் அல்லவா? அப்போது அதில் வந்து இங்கே அற்புதமாக அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை இங்கே நமக்கு அழியாத என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அது அழியாத நிஜ நிதி என்ன வருது?
இங்கே அழியா பெருநிதியமாகிய நித்திய பரமஞானம்.
அழியா பெருநிதி, அழியா
பெருநிதியமாகிய
அழியா பெருநிதியமாகிய
நித்திய பரம ஞானத்தை தருவார்கள்.
நித்திய பரமஞானத்தை தருவார்கள் என்று அந்த குருபெருமானுடைய அந்த செயலடையாளத்தை இங்கே நமக்கு வழங்கி வர்றாங்க. அப்போ அந்த அழியாதது நித்திய அழியாத பெரிய பெருநிதியமாகிய நித்திய பரமஞானம்.
அழியா பெருநிதியமா நித்திய பரமஞானம்.
அப்போ அது அழியாதது, அது பெருநிதியமாக இருக்கிறது.
அப்போ இந்த திருவாக்கியத்திலே இன்னும் தொடர்ந்து பேசி வருவாங்க. உனக்கோ எல்லா இகபோகங்களுடனும் இந்த இந்திர பதவி இதுகாலம் இங்கு வந்து வாய்த்திருக்கிறதே, இது என்ன ஒரு நிஜநிதி லாபகர வசந்த காலம் பார். இந்த மதிப்பிலடங்கா மாணிக்கம் கிடைக்க பெற்றுள்ள நீ என்ன இக்களிப்பில் இருக்க வேண்டும்? எது வந்தால் என்ன, எது போனால் என்ன? நமக்கு இந்த அழியா பெருநிதி புதுவாழ்வு அளித்த பெருமான் நம்மோடு இருக்கிறார்கள் என்ற அந்த பெருமிதத்தில் அல்லவா நீ வாழ வேண்டும் என்று நமக்கு இதே திருமெஞ்ஞான குரலில் அந்த அருள் வர்ஷிப்பை வழங்கியிருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே அந்த அழியாததில் பேசியிருக்கோம் அல்லவா? இப்போ மீண்டும் இங்கே வந்து அதை அந்த அழியா பெருநிதி அது லாபகர வசந்த காலமாக அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த அழியாதது பெருநிதியாக இருக்கிறது, அது பெருநிதி, அது வசந்த காலமாக இருக்கிறது. அப்போ இதற்கு எழில் சிந்துமிடை எங்கே இருக்குதுன்னா திருவருட்குரல் இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது திருவாக்கியத்தின் கடைசி பகுதி உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களிடம் வெளியான அந்த திருவாக்கியத்தில் கொடுக்குறாங்க. அதில் சொல்லிட்டாங்க. அப்போது ஒவ்வொன்றும் அது வேதத்தின் சிறப்பாக நமக்கு அதை எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ அதை த படித்து தரிசனம் செய்கிறப்ப பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே, சர்வ சாதிகளுக்கும் சர்வ மதங்களுக்கும் சர்வ வேதங்களுக்குமாக பூமி இடங்களுக்கும் நாம் ஒரு நிஜநிதி லாபகர வசந்த காலம் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த வசந்த காலத்திற்கான பாடல்கள், நூல்கள், மான்மியம், வாக்கியங்கள் அனந்த ஆனந்தம் இங்கு இருக்கின்றன. பயன்படுத்தி கொள்ளுகிறவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கோ என்று நாம் சொல்லிக் கொள்ளுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்று அதை நமக்கு வேதத்தின் சிறப்பாக அந்த நிஜ நிதியை பெரு அழியாத பெரு அழியா பெரு நிதியமாகிய அந்த நித்திய பரமஞானத்தை இப்படி நமக்கு அதை திருவேதமாக வசந்த காலமாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா?
பெருநிதி நிதியமாகிய நித்திய பரமஞானம்.
ஆக அது பெருநிதியாக அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த நிதி, அப்போ அதுதான் கிரயம். இப்போ வேத நூல்கள் அச்சடிக்கப்பட்டு வந்து இருக்கு. இப்போ இதற்கு என்ன கிரயம்? நிதி என்றால் கிரயம் அல்லவா? அப்போ இதுக்கு என்ன கிரயம் வைக்கலாம் அப்படின்னு அனந்தாதி தேவர்கள் சன்னிதானத்தில் தெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் கேட்குறப்ப அப்போ அதுக்கு உத்தரவாகுது.
ம்.
அதை தான் நமக்கு ஒவ்வொரு வேத நூல்லையும் முகப்பில் கொடுக்குறாங்க. வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வகாலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த கிரந்தம்.
அதுதாங்க அந்த பெருநிதி, அதுதான் அழியாதது. அப்போ இங்கேயும் வந்து நமக்கு அழியாததை இந்த வாசகத்திலேயே நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா? ஆக இப்படி அந்த அழியாதது அது அந்த கிரந்தமாக, அந்த பெருநிதியமாகிய அது லாபகர வசந்த கால வசந்த காலமாக அதை நமக்கு இப்படி எடுத்து வைத்துள்ளார்கள். அப்போ அதை திருவேதமாக, அது நூலாக, மான்மியமாக, திருவாக்கியங்களாக நமக்கு அந்த பெருநிதியை அது பெறுகின்ற நிதியாகவும் அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இப்படி நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.